ஏன்னா இலங்கையில் வந்து இப்போ அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த புயல்னால.
இந்த ஆ.
fengal அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த புயலுக்கு பேர் வந்து இறைவன் கொடுத்த அருள்ன்றே சொல்லலாம். எங்கள் ஊருக்கு சுனாமியாக இருக்கட்டும், கஜா புயல், எந்த புயலாக இருந்தாலும் பெரிய அளவில் நம்ம ஊரில் வந்து பாதிப்பு இருக்காது.
அப்படியா? ஆ. பாதிப்பு வராதா?
இறைவனுக்கு வந்து அது மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த பாலம் இல்லாதது வந்து டூரிஸ்ட் எந்த அளவு பாதிச்சிருக்கு.
ரொம்ப பாதிப்பு. இந்த இந்த பாலம் இல்லாதது.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் வந்து சென்னை மெரினா பீச், அடுத்து பார்த்தீங்கன்னா தொந்தினா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் வரும். நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. ஒரு சிம்பிளான ஒரு ஷார்ட்டான வீடியோ. தூத்துக்குடி மீனவனோட நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ வணக்கம். ஹாய். ம்.
புயல் மழையெல்லாம் தாண்டி ஒரு சுற்றுப்பயணம், அந்த கடலோரத்தில் அப்படியே ஒரு சுற்றுப்பயணம் அப்படியே நம்ம ஊருக்கு வந்தாப்புல அப்படியே ஒரு சின்னதாக வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உங்கள் மூலமாக ஒரு தகவல் சொல்கிறோம்.
ம்.
எங்கள் ஊரில் கடல் அரிப்பு அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது ரொம்ப நாளாக ஒன்றும்
ஆமா. எங்க ஊர்லலாம் கடல் வந்து அடி மடக்க அடி விழுகும்.
ம்
ஆனா இவங்க ஊர்ல எப்ப பார்த்தாலுமே அமைதியா இருக்கும். குளம் மாதிரியா இருக்கும்.
குளம் மாதிரியே இருக்கும் இந்த கடல். நான் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ஆ.
இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தெரியும். ஆனால் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், குளம் மாதிரியே இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் வந்து இந்த கடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாற்பது ஐம்பது அடி அவ்வளோ தூரம் இருந்துச்சு.
ம். சரி.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்துக்கிட்டே இருக்கு. ஊரில் எப்படி காற்றுலாம் எப்படி இருக்கான்?
பயங்கர காத்துண்ணே. ஏன் இந்த இருக்கு ராமேஸ்வரத்திலேயே பாம்பன்ல வந்து நிக்க முடியல.
பயங்கர காற்று. ம்
அவ்வளோ காத்தடிக்கும். இப்போ காத்தே இல்லாம இருக்கு.
பொதுவாக வந்து இறைவன் கொடுத்த அருள்ன்றே சொல்லலாம். எங்கள் ஊருக்கு சுனாமியாக இருக்கட்டும், கஜா புயல், எந்த புயலாக இருந்தாலும் பெரிய அளவில் நம்ம ஊரில் வந்து பாதிப்பு இருக்காது.
அப்படியா? ஆ. பாதிப்பு வராதா?
இறைவனுக்கு வந்து அது மிகப்பெரிய நன்றி சொல்லணும். இந்த நேரத்தில் எனக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு, சுனாமி வந்தால் கூட இந்த ரோட்டுக்கு தான் வந்துச்சு, பெரிய அளவுக்கு கூட வரல.
ஆ. ஐயோ அப்பா!
அதனால் அந்த ஊர் வந்து உண்மையிலே இறைவனுடைய பாதுகாப்பில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேற எப்படி உங்களுக்கு வியாபாரம் எப்படி போகுது?
ஆ. ரொம்ப ஆ வியாபாரம் நல்லா சூப்பரா போயிட்டு இருக்குண்ணே.
நல்லா போயிட்டு இருக்கேன்.
நல்லபடியா போயிட்டு இருக்கு.
தூத்துக்குடி மீனவன் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலோட மீன் பிடிக்கிறதோட சேர்த்து கருவாடுமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
கருவாடு பிசினஸ். ஆ சரி. ம்.
நிறைய நெத்தலி கருவாடு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
ஆமா.
அது மாதிரி இப்போ என்னென்ன கருவாடெலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இப்போதைக்குலாம் ஒரு மூணு கருவாடு தான் இருக்கு. இந்த மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, நெத்தில காய வைக்க முடியல.
ஆமாம்,
கீரி மீன் சாலை, நகரை, பண்ணை அது மட்டும் தான் இருக்கு.
அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமா. இப்போதைக்கு இல்ல. மழை முடிஞ்சதுக்கப்புறம் அதிகமா ஏத்திருவோம்.
இப்போதைக்கு இல்லை. உங்களோட சேனலோட லிங்க்கை கொடுக்குறேன்.
ஆ பாருங்க.
என்ன கருவாடு வருதோ உடனே அப்டேட் பண்ணுவாங்க. எந்தெந்த வெளிநாட்டுக்குலாம் அனுப்புறீங்களா?
ம். இல்லண்ணே.
ம் இந்தியாவுக்குள்ள எல்லா இடத்துக்கும் அனுப்புறீங்க.
நம்ம இந்தியாவுக்குள்ள எல்லா இடத்துக்கும் அனுப்புவோம். ஆ கருவாடு வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது ரொம்ப சர்டிஃபிகேட்லாம் வேணும். அது நம்மளுக்கு செட்டே ஆகாது.
ஆமாம், நிறையா வாங்க. இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் அனுப்பலாம்.
எங்கனாலும் அனுப்ப அனுப்பிடலாம். வீடு தேடியே கருவாடு போயிரும்.
ஓ ஓ
அவ்வளோதான். நம்மள்ட்ட கருவாடு வரும். ஒரு பல்கா ஒரு கருவாடு எடுத்து வைப்போம். எடுத்து வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கருவாடு.
ஆ
போட்ட கருவாடே போட மாட்டேன். இப்போ ஒரு கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்குறாங்கன்னா, அடுத்து வந்து அவங்க புதுசா கருவாடு வாங்குவாங்க.
ம் ஓ
அடுத்தடுத்து அவங்களே ஆர்டர் குடுத்தாங்க. எல்லாருமே செம்ம சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்கு ஆ.
அப்படியே சும்மா அப்படியே சும்மா கடலை பார்க்கலாமா?
வாங்க பார்ப்போம். ஏ அப்பா! நீங்களே சொல்லலாம் கடலை பார்க்கலாமான்னு.
இல்லை இல்லை, கடல் என்ன இப்போ என்னன்னா வெளியூரில் வந்து கடல் வந்து பார்க்க நீங்கள் பார்க்கக்கூடிய வியூஸ் தெரியும்.
ஆ. ம்.
ரொம்ப ஒரு சின்ன குளத்துல உள்ள அலை மாதிரி தான் இருக்கும். இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அலை. மற்ற நேரத்தில் வாங்க.
வாங்க.
நம்ம தூத்துக்குடி மீனவன் சப்ஸ்கிரைபரு, நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இவங்களாம் எங்கள் ஊர் ஆளுங்க.
ஆ. ஆமா.
ஆமாம், வாங்க தூத்துக்குடி மீனவன் நம்ம பார்க்க வாங்க.
ஆ. வாங்க ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? வாங்க ப்ரோ. Thanks bro. நல்லா இருக்கீங்களா?
இவங்க எல்லாமே நம்ம ஊர் பசங்கனால நம்ம அவங்களாம் வந்து சின்ன வயசுலேருந்து பழக்கமான ஆளுங்க.
ஆ.
இங்கே மகாசக்திபுரம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள ஆட்கள்
சரி, சரி, சரி. சரி, சரி.
பாருங்க கடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் கடல். இந்த பாலம் ஒன்று இருந்துச்சுங்க ஆரம்பத்தில், ஒரு பெரிய பாலம். இது வந்து இப்போ வழக்கு போட்டு அது வந்து யாரும் போக முடியாத அளவுக்கு வந்து தடைப்பட்டிருக்கு. இதே மாதிரி நாங்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்கோம் சரி பண்ண சொல்லி. பார்ப்போம் ஃபியூச்சரில் வந்து இது சரி பண்ணி விட்டாங்கன்னா நிறைய டூரிஸ்ட் மக்கள் வருவாங்க.
ம்.
என்ன தம்பி இந்த பா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், நிதி ஒதுக்கிட்டாங்களா?
ஆமாப்பா. ஏ நிதி ஒதுக்கிட்டாங்க.
எதுக்கு சரி பண்ணுறதுக்கா?
இது சரி பண்றக்கா?
எட்டு கோடி நிதி ஒதுக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா?
சரி பண்ணுறது
சரி சரி பண்ணுறதுக்கு
சரி பண்ணுறதுக்கு இந்த பாலம் இல்லாதது வந்து டூரிஸ்ட் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
ரொம்ப பாதிப்பு. இப்போ இந்த பாலம் இல்லாதது மக்கள் ஒப்பெல்லாம் ராமேஸ்வரம் அது இதுன்னு போய்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த பாலம் இருக்கையில் ஜே ஜேன்னு இருக்கும்.
ம் ம்
சனி ஞாயிறுன்னு வந்துட்டாலே இந்த பாலம் இருக்கிறது நிறைய கடைகளுக்கு சேல்ஸ் ஆகும்.
ம்
மக்கள் வந்து கம்பல்சரி கம்பல்சரி வந்து பார்த்துட்டு போவாங்க.
ம்
மீனெல்லாம் அப்படி ஓரத்தில் வர ஒரு சுற்று சுற்றுலா தலத்திலேருந்து இது ஒரு பெருமைப்பட்ட பாலம்.
ம்
இது அந்த காலத்துலேருந்து இது இருக்குது.
அது அப்படியே ம்
இப்போ கொஞ்சம் பழுதானனால கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
இப்போ நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதை கொஞ்சம் கட்டி தந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆமாம். இது ஒரு வழக்கு இருக்கிறனால அதை வந்து ஒரு சரியான முறையில் கையாளணும். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்க ப்ராசஸ் அது சரியான முறையில் கண்டிப்பாக விரைவில் வந்து இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு சரி செஞ்சு இந்த பாலம் வரும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆமாம் பாய்.
ஆ, உங்க கடல் வித்தியாசம் சரியான பெரிய கடற்கரைங்க அந்த கடற்கரை.
அதில் இன்னொரு தகவலும் சொல்லணும்.
நீளம் பார்த்தீங்கன்னா
சார்
ஆரம்பத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நீண்ட கடலோரத்தில் உள்ள ரோடு வந்து தொண்டி ஃபஸ்ட்டு வந்து சென்னை மெரினா பீச், அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டி தான் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரோடு வந்து அங்கேருந்து இங்கே வரைக்கும் வரும்.
இந்த
இப்போ நிறைய கடலோரங்களில் ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
பாய், உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு
நான் சொல்கிறேன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டாவது நீ மிக நீளமான கடற்கரை சாலை இது.
இப்பவுமே போட்டு அவ்வளோ கிடக்கு அங்க
பாய், உங்களுக்கு
ஆ
இருந்துன்னா.
எவ்வளோ பாதிப்பு நீங்கள் வந்து வந்தாலும் சரிதான், தொண்டியில் பாதிப்பு வந்தாலும் சரித்திரமே கிடையாது பாய்.
ஆ ம்
மழையான வராது காத்தாலே.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போதைக்கு உங்களுக்கு சும்மா இருக்க நேரத்தில் அடிக்கும்ல வாவட்டம்.
ஆமா.
அப்போ இங்கே வந்து அதுதான் ஓவர் வாவட்டம்.
சரி சரி சரி. ஆ
இந்த ஒரு கடலில் வந்து அந்த அளவுக்கு பாதிப்புலாம் வராது பாய்.
ஆ
இப்போ புயல் டயத்துல கடல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும்.
அதான் அமைதியா இருக்கு. ராமேஸ்வரத்துல நிக்க முடியல.
அமைதியாக இருக்குது, நம்பவே முடியல நம்மளால்.
பாம்பன் பாலத்துல சரியான காத்து.
அது வந்து
ஆனால் இப்போ நம்ம ஊருக்கு கால் பண்ணி நம்ம சொன்னாங்க.
இப்போ நம்ம வீடியோ யார் எடுத்துருக்கான்னு கேட்டு பார்த்தீங்கன்னா ஜஃபீரா
ஆ
சரிடா.
ஜஃபீரா ஃபுட்ஸ். இவருமே வந்து நிறைய சீ ஃபுட்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு?
எங்கள் ஊரில் இப்போ தான் கால் பண்ணி கேட்டதுக்கு வந்து காற்று அதிகமாக இருக்குது, ரொம்ப காற்று உரமாக இருக்குது.
ம்
ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இதுக்கு நேரம் நம்ம ஊர் இருக்குது, இதுக்கு நேரம் நம்ம ஊர் இருக்குது, உச்சிப்புளி இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான அலையாக இருக்குது, காற்று சவுண்டு அதிகமாக இருக்குது.
ம் பாருங்க, ஒரு நான் மரத்தை காட்டுறேன், ஒரு சின்ன ஆட்டம் கூட கிடையாது.
ஆனால் இங்கே வந்து அமைதியாக இருக்குது, அமைதியாக இருக்குது.
என்னன்னு கேட்டால் வீட்டிலேருந்து ஒய்ஃப் ஃபோன் பண்ணிட்டாங்க, பயங்கரமான காற்றா இருக்குது, வீட்டுக்கு உடனே வாங்கண்டு.
ஆமாம்.
அவர் தொண்டியில் சேஃபாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சிட்டார்.
நல்லா இருக்கு. ஆனா ஏரியா நல்லா அமைதியான ஏரியா நம்ம ஏரியா. சூப்பரா இருக்கு.
பாருங்க எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம ஈவினிங் டைம் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நாலு நாலரை மணி போல் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பொதுவாக இந்த டயத்தில் வந்து அலைகள் எப்போதுமே எல்லா ஊர்லேயுமே கூட இருக்கும். அதுவும் வந்து காற்றடிக்கிற நேரம், புயல் நேரத்தில் அதிகமாக இருக்கும். எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ என்ன காரணம் தம்பி, இன்னொன்று கேட்க நினச்சேன். மற்ற நேரத்தில் நம்ம ஊரில் பாசி அதிகமாக இருக்கும்ல, இப்போ அந்த பாசி இல்லை, என்ன காரணம்?
பாசி இல்லாதது நம்ம இந்த காற்று வந்து சோளா காற்று அடிச்சிச்சுன்னா பாசி ஒதுங்கும் பாய். இது ஃபுல்லாக பாசியாக இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அடிக்கிறது வாடை காற்று. வெளில வந்து எப்போவுமே வா தண்ணி வந்து வாடை டயத்தில் இறக்கமாக இருக்கும்.
ம்
இப்போ வந்து வாடையினால ஃபுல் வெள்ளத்தில் எல்லாத்தையும் அரிச்சிக்கிட்டு போயிடுச்சு அரிச்சிட்டு போயிடுச்சு.
அடிச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு நம்ம ஊரில் பார்க்குறது ரொம்ப கம்மி தானே.
ஆமாம் பாய், இந்த வாடை டயத்துக்கு தான் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தான் பார்க்கலாம். அப்புறமாட்டி ஆ அப்புறமாட்டிலாம் பார்க்க முடியாது, கால் வைக்க முடியாது ஏரியாவில், அந்த மாதிரி ஆயிரும் பாய்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கிளியராக இருக்கும், பாசி வந்துடும். ஆமாம், சரி சரி.
நண்பர்களை, தூத்துக்குடி மீனவன் எங்கள் ஊருக்கு வந்தாங்க. கடுமையான புயலாக இருக்குது. அப்படியே சும்மா போய் நம்ம கடலையெல்லாம் அப்படி காட்டிட்டு வந்தோம்.
போச்சு.
ஒரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் வந்து இப்போ அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த புயல்னால.
இந்த ஆ.
ஃபென்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த புயலுக்கு பேர் வச்சிருக்காங்க. அந்த புயல் வந்து அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி, சரி.
அவங்களுக்கு வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். முடிஞ்ச அளவு சேஃபாக இருங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கும் அந்த புயல் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. சென்னை, நாகப்பட்டினம் அந்த கடலோர மாவட்டங்களில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பா.
முடிஞ்ச அளவு எச்சரிக்கையாக இருங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவு எச்சரிக்கையாக இருக்கிறோம். நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம். எல்லா மக்களும் பிரார்த்தனை செய்யுங்க. வேறு என்ன செய்தி?
கண்டிப்பா.
நீங்கள் எதுவும் சொல்லணுமா?
தலைவரே, ஆமா தலைவரே. இந்த இது என்ன செடி சொல்லுங்க?
ம் இது வந்து அத்தி, நாட்டு அத்தி.
அத்தி மரம் இலைய பாருங்களேன், எவ்வளோ பெரிய இலைன்ட்டு.
இது ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு.
ம். ஆ.
நம்ம அந்த வீட்டில் சாப்பிட்டுட்டு அந்த கறியோட கழுவிட்டு அந்த குடல் அது இதெல்லாம் சின்ன பிட்டு தான் உள்ளே புதைச்சி வச்சேன்.
ஆமாமாமா. ஆ.
அது வந்து சிலவங்க நல்லதுன்னு சொல்கிறாங்க, சில கெடுங்கிறாங்க.
ஓ! சரி. ஆ.
ஆனால் அது வச்ச பிறகு என்னென்னு தெரியல, எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது.
இல பெரிய இலைங்க.
இலை ரொம்ப பெருசாக இருக்குது.
இங்க பாருங்களேன் எவ்வளோ பெருசா இருக்குன்னு என் மூஞ்சிக்கு அதுக்கு.
மூஞ்சி ரெண்டு மூஞ்சி வைக்கலாம் போல.
ஆ.
நாட்டு அத்தி தான்.
நல்லா பெருசு. ம்.
ம்.
நான் பழைய ஃபோட்டோவோட முடிஞ்ச இதில் ஆட் பண்ணுறேன். சின்னதாக இருக்கும்.
அப்படியா?
சின்னதாக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னே தெரியல. ரொம்ப பெருசாகவும் இப்போ இந்த மழைனால நீங்கள் கலராக இருக்குன்னு நினைக்கணும்.
எல்லாம் அந்த குடலோட மகிமைன்னு தான் நினைக்கிறேன். என்ன? ம்.
மழைக்கு முன்னாடி இந்த கலரில் தான் இருந்துச்சு.
அப்படியா?
நல்லா பச்சையாக இருந்துச்சு.
அதுவும் அண்ணன் தோட்டத்துல இதுலயே தொட்டிலேயே அழகா வச்சிருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப கட்ட முயற்சி.
அங்கேயும் இங்கேயும் வச்சு அழகா. முயற்சி. ஆ.
இது நல்லா வந்துருச்சுன்னு சொன்னால் இதை அப்படியே நம்ம டெவலப் பண்ணிடலாம்.
சூப்பர்ல, வேற லெவல்ல.
பரவாயில்ல, மாடியிலேயே இவ்வளோ விஷயம் இருக்குது.
மாடியிலேயே இவ்வளோ விஷயம் வச்சிருக்காங்க.
மாட்டில் இந்த வெண்டைக்காய், எலுமிச்சை பழம், இந்த ட்ராகன் ஃப்ரூட்லாம் ட்ரை பண்ணியிருக்கிறேன் இப்போ தான். அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு ஒரு வீடியோவோட நேற்று போட்டு நான் அவர் தான் தந்தார்.
ம்.
இந்த இயற்கை விவசாயி தமிழ் நீங்கள் வச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துருக்கேன்.
ஓ! ஓ! சரி.
வருதான்னு பார்ப்போம்.
ம்.
இந்த பீக்கங்காய் போட்டிருக்கு. கொடி விட்டு வச்சு கட்டணும். இப்போ
முக்கியமா அண்ணன் வீட்ல வந்து அது என்ன டீ? ஒரு டீ குடுத்தாங்க. நன்னாரி டீ.
நன்னாரி டீ அதை காட்டியிருக்கலாமோ?
சூப்பரா இருக்கும். ஆ செமையா இருந்துச்சு.
நன்னாரி வேர் போட்டு ஒரு டீ முடிஞ்சால் நம்ம அதை கூட தனியாக கூட ஒரு இதில் போட்டு விடலாம்.
ம். நல்லா இருந்துச்சு. ஆ ட்ரை பண்ணேன்.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு ம மருந்து கடையில் கேட்கலாம் நன்னாரி வேர். அதில் வேர் மாதிரி இருக்கும்.
வேற ஆ.
அந்த பகுதி வாங்க கூட தண்டு உள்ள பகுதி வாங்கணும்.
ஓகே. ஆ.
டீ போட போகும்போது பாலில் ஒரு சின்ன பீஸை போட்டு காய்ச்சினால போதும். நல்ல ஃப்ளேவர் அழகாக இருக்கும்.
ம். ஆ. சும்மா முழுசா போட்டணுமா இடிச்சா?
நம்ம நன்னாரி அப்படியே சும்மா லைட்டாக நச்சு விட்டு போட்டால் போதும்.
இடிச்சுட்டா?
நச்சு விட்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
செமையா இருந்துச்சு. ஓகே, எல்லாருமே சேஃபா இருங்க.
சேஃபாக இருங்க நண்பர்களே.
நண்பர்களே.
மற்றொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.
ம். பாய்.